உறவுகளுக்கு வணக்கம். ஆரியமும் திராவிடமும் இரண்டு, அவை வேறு வேறு என்ற புரிதல் எல்லாம் இன்னும் கூட மக்களுக்கு இல்லாமல் இருப்பது பெரிய வேதனைதான். ஆரியம் என்பதும் திராவிடம் என்பதும் ஒன்றுதான். ஆரியத்தினுடைய இளைய பங்காளி திராவிடம். திராவிட கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் திராவிட கட்சிகளாக இருக்கின்றன. அவை தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ் நிலத்திற்கு துரோகம் செய்கின்றன. அதேபோல் இந்திய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் தேசிய இனங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வைதிக பிராமண கட்சிகளாக இருக்கின்றன. அவை ஒவ்வொரு தேசிய இனங்களையும் தேசிய மொழியையும் அழிப்பது, மறைப்பது, ஒடுக்குவது, அதற்கு மாற்றாக இந்தி சமஸ்கிருதத்தை திணிப்பது, இவற்றைத்தான் செய்து கொள்கின்றன. ஆகையினால் ஆரியமும் திராவிடமும் ஒன்று என்ற புரிதல் தமிழ்நாட்டில் தமிழினத்தில் பலருக்கு இருந்தாலும் கூட அது பெரும்பான்மையாக இன்னும் வளர வேண்டும், பரவி விரிய வேண்டும். அந்த கருத்து இன்னும் தமிழ்நாட்டில் அதிகமாக பரவி விரிந்தால்தான் இங்கே தமிழ் மொழிக்கு எதிராக, தமிழ் இனத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய திராவிட கருத்தியல் புறக்கணிக்கப்படும். அதன் பிறகு தமிழ் தேசிய கருத்தியல் மலர்ச்சி ஏற்படும்.